என்ன பண்ணலாம், ஒரே போர் அடிக்கே. எப்படிதான் நாளை கடத்துறதுன்னு தெரிய மாட்டேங்கு. எவ்வளவு நேரம்தான் டிவி பார்க்கறது, எவ்வளவு நேரம்தான் இந்த ஃபோனை பார்க்க. ச்சே, முடியல. அடிக்கிற வெயில் அதை விட பைத்தியம் பிடிக்குது. ச்சே ச்சே, செம்ம ஐடியா. பேசாம எங்க அம்மா வீட்டுக்கு போயிடலாம். இந்த மனுஷங்கிட்ட எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே உங்க அம்மா வீட்டுல இருந்து வந்தேன்னு கேட்பாரு. இப்ப நம்ம என்ன பண்ணி நம்ம அம்மா வீட்டுக்கு போகலாம்? ம், இவர்கிட்ட என்ன கேட்கறது? நம்ம அம்மா வீட்டுக்கு போகணும்னு நமக்கு தோணிருச்சுன்னா உடனே பொட்டியை கட்டிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். இவர்கிட்ட சொல்லாம வேற வீட்ல இருந்து போக முடியாது. இந்த மாமியாக்கரி எப்படா எதடா பிரச்சனை பண்ணலான்ட்டு பார்த்துக்கிட்டே இருப்பா. ம், வந்துட்டாரா இந்த வீட்டு ராசா?
ராதிகா.
ஆ, அது நான் தான்.
சரி அம்மா தாயே, யார் இப்ப இல்லன்னா நீதான் ராதிகா. சரி, எனக்கு ஆபீஸ்க்கு நேரமாகுது, நான் கிளம்புறேன்.
இந்த மனுஷனுக்கு ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு நேரமாயிட்டோ. கண்டிப்பா ஏதாவது ஒரு நாடகத்தை நடத்தணுமே. ஏதாவது ஒரு நாடகத்தை நடத்தினாதான் எங்க அம்மா வீட்டுக்கு போக முடியும். ஒரே தலைவலியா இருக்கு.
என்னது தலைவலியா இருக்கா? நான் வேணா மெடிக்கல் ஷாப்புக்கு போய் மாத்திரை வாங்கிட்டு வரவா?
நான் ஒன்றும் அந்த தலைவலிய சொல்லலை.
எந்த தலைவலிய சொல்லல? தலைவலின்னு தானே சொன்னேன்.
ஆமா, தலைவலி தான். அந்த வேலையை பாரு, வீட்டை தோட, பாத்திரத்தை கழுவு, துணியை துவை, இப்படியே ஒரே வேலை.
ராதிகா, என் மேல எவ்வளவு அக்கறையா இருக்க.
உங்க மேல உள்ள அக்கறைய சொல்லல. இந்த வீட்டுல எவ்வளோ வேலை கிடக்கு. நானும் ஒரு மனுஷி தானே.
இங்க பாரு ராதிகா, இந்த வீட்ல நிறைய வேலை இருக்குன்னு இவ்வளவு தூரம் கவலைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்ல. ஏன்னா காலையில எந்திரிச்சு அத்தனை வேலையும் செய்யறது நானு. நீ எதுக்கு இப்படி கோவப்படுற? என்னமோ எல்லா வேலையும் உன்னை செய்ய சொன்ன மாதிரிலாம் நீ பேசிக்கிட்டு இருக்க.
ஐயையோ, என்ன இந்த மனுஷன் திடீர்னு இப்படி கோவப்படுறாரே. சரி சமாளிப்போம். கொஞ்சம் சிரிச்சு பேசுனா இந்த ஆள் இப்படியே தான் கோவமா இருப்பாரு. நம்ம அப்படியே கோவத்தையே அப்படியே மெயின்டைன் பண்ணிக்குவோம். என்ன ஒன்றும் வேலை செய்ய சொல்லலை.
ஆமாண்டி, எங்க அம்மா உனக்கு கொடுக்குற வேலை எல்லாத்தையும் அவங்களுக்கு தெரியாம நான் தானே அத்தனை வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நான் எந்த வீட்டு வேலையும் செய்யலை தான். இருந்தாலும் உங்க அம்மா என் காது படவே வீட்டை கூட்டு, பாத்திரத்தை விளக்கு, துணியை துவ, அப்படி இப்படின்னு இந்த வேலை அந்த வேலைன்னு சொல்லும்போது அது கேட்கும்போது எனக்கு டென்ஷன் ஆகுது. இதனால தான் எனக்கு தலைவலி வருது.
இங்க பாரு ராதிகா, நீ இவ்வளோலாம் டென்ஷன் ஆக வேண்டாம். நான் காலையில நேரத்திலேயே எந்திரிச்சு வீட்டெல்லாம் கூட்டியாச்சு, பாத்திரமெல்லாம் கழுவியாச்சு, சமையலும் கூட பொரியலெல்லாம் பண்ணி வச்சுட்டேன், துணியும் கூட துவைச்சு காய போட்டாச்சு. இன்னைக்கு உனக்கு ஒரு வேலையும் இல்ல, நீ படுத்து நல்லா ரெஸ்ட் எடு.
இந்த மனுஷங்கிட்ட எதையாவது சொல்லி சண்டைக்கு இழுத்து எங்க அம்மா வீட்டுக்கு போலான்னு பார்த்தா இந்த மனுஷன் என்னை சமாதானமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
எனக்கு நிம்மதியே இல்லை இந்த வீட்டில்.
எனக்கும் தாண்டி இல்ல. எந்த கடையில விக்குதுன்னு சொன்னேன்னா நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்தே நான் வாங்கிட்டு வரேன்.
இந்த மனுஷங்கிட்ட என்னத்த சொன்னாலும் சண்டைக்கே வர மாட்டேங்கிறாரே.
ராதிகா, எங்க போற? நான் ஆபீஸுக்கு கிளம்புறதுக்கு சாப்பாடு டிஃபன் பாக்ஸ்ல வச்சு தரக்கு போறியோ?
ஆ
அந்த கவலையும் உனக்கு வேண்டாம், அந்த வேலையும் உனக்கு இல்ல. எங்க அம்மாவே சாப்பாடெல்லாம் கட்டி ரெடியா வச்சுட்டாங்க. சரி, எனக்கு நேரமாச்சு, நான் ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன். என்ன, நீ படுத்து நல்லா ரெஸ்ட் எடு.
ஆ இருங்க, ஒரு நிமிஷம் வாரேன்.
ஹ, இவ பேச்சும் சரியில்லை, முகர கட்டையும் சரியில்லை. ஏதோ ஒரு சண்டையை இழுத்து விடுறதுக்கு தான் இவ இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கேன். ஐயோ கடவுளே.
என்னங்க?
ஆ, கோவமா போன இப்ப சிரிச்சுக்கிட்டு வந்திருக்க. புது ட்ரெஸ்ஸ மாத்திக்கிட்டு வந்திருக்கா. இன்னைக்கு எனக்கு என்ன ஆப்பு வைக்க போறாளோ தெரியலையே.
ஏங்க ஏன் அந்த பக்கம் வெக்கப்பட்டு திரும்பிட்டீங்க? இந்த பக்கம் திரும்பி பாருங்க, நான் தான் அவங்க ராதிகா. ஏன் அப்படி திரும்பி முழிக்கிறீங்க இப்படி திரு திருன்னு?
ஆ, அப்படிதான்.
<laughs> போங்க, எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு காமெடி பேச்சு தான். ஏங்க எனக்கு இந்த Dress நல்லா இருக்கா?
ஆ
ஏங்க என்னங்க எனக்கு இந்த Dress நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
ஆ, உனக்கு இந்த Dress ரொம்ப நல்லா இருக்கு.
ஏங்க உங்களுக்கு வேற எந்த சந்தேகமும் வரலையா?
ஆ, சந்தேகமா?
அட ஆமாங்க, இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தானே உங்களுக்கு எந்த சந்தேகமும் வரலையா? வேற எந்த ஞாபகமும் உங்களுக்கு வரலையா?
ஆ, இது இது வந்து நைட்டியா இல்ல சுடிதாரா?
<laughs> ஏங்க இது நைட்டியும் இல்லை சுடிதாரும் இல்லை, இதுக்கு பேர் தான் ஃப்ராக்கு. ஏங்க இதுதான் லாங் கவுனுங்க, நல்லா இருக்குல்ல?
ஆ ஆமா ராதிகா, இந்த Dress உனக்கு அழகா இருக்கு. இந்த ட்ரெஸ்ல நீ நல்லா இருக்க.
அப்படியாங்க, தேங்க்ஸுங்க. ஏங்க உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த ட்ரெஸ்ஸு சேலையில் தைச்சது.
ஆ அப்படியா, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. பரவாயில்ல, நம்ம பொண்டாட்டி நம்மளுக்கு நல்லா தான் பேசுறா. கோவமா பேசணும்னு நமக்கு ஏதோ ஆப்பு வைக்க போறான்னு நினைச்சிட்டேன்.
ஏங்க இந்த பட்டு சேலையில் தைச்ச லாங் கவுனை பார்த்தா உங்களுக்கு வேற ஏதாவது ஞாபகம் வருதா?
Dress சூப்பரா இருக்கு ராதிகா, நல்லா இருக்கு உனக்கு.
ச்சே, இந்த மனுஷங்கிட்ட நம்ம எப்படி தான் துருவி துருவி கேட்டாலும் எந்த சண்டையும் போட மாட்டாரு போல இருக்கே. இது நமக்கு செட் ஆகாது. நம்ம என்னதான் பண்ணாலும் நம்மள சமாதானப்படுத்துகிற மாதிரியே நல்லபடியாக பேசுகிறாரு. இப்படி பண்ணால் வேலைக்கு ஆகாது. இந்த காரியத்துக்கு செட் ஆகிற ஒரே ஆள் நம்ம மாமியார் தான்.
என்ன ராதிகா அங்க தனியா பேசிக்கிட்டு இருக்க?
ஏங்க இந்த ட்ரெஸ்ஸை பார்த்து உங்களுக்கு எந்த ஞாபகமும் வரலன்னு சொன்னீங்கல்ல, அதை தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இதை அத்தைக்கிட்ட காமிச்சா அவங்களுக்கு நிறைய ஞாபகம் வரும். என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
பரவாயில்ல, என் பொண்டாட்டி சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கா, ஒன்னும் பிரச்சனை பண்ண மாட்டா.
ஏங்க வாங்கங்க போவோம், அத்தைக்கிட்ட இந்த ட்ரெஸ்ஸை காமிச்சு அவங்களோட அபிப்பிராயத்தை கேட்கலாம். வாங்க, எனக்கு ஒரே ஆவலாக இருக்கு.
ஆ சரி வா போவோம்.
ஏங்க ரொம்ப அழகா இருக்குன்னு என்னையவே பார்த்துட்டு இருக்காதீங்க, அத்தையே கூப்பிடுங்க.
ஆ ஆ இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. ஏம்மா ஏம்மா.
டேய் என்ன நீ அப்பவே ஆபீஸ்க்கு கிளம்பணும்னு இல்ல போன, இன்னும் கிளம்பலையா? உனக்கு நேரம் ஆகலையா வேலைக்கு?
ம் ஆமாம்மா, நேரமாச்சு, இதான் கிளம்ப தான் போறேன்.
டேய் என்னமோ தினமும் என்கிட்ட சொல்லிட்டு போற மாதிரி இல்ல, எம்மா எம்மான்னு இன்னைக்கு கூப்பிட்டுட்டு இருக்க.
ஏம்மா நான் அதுக்கு கூப்பிடலாமா?
ஆ அதானே பார்த்தேன்.
ஏம்மா ராதிகா போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு ரொம்ப நல்லா இருக்குல்லம்மா.
ஆ நல்லா தான் இருக்கு. ஆ எங்க மாமியாரு நல்லா தான் இருக்குன்னு இழுக்கிறாங்க. முகம் வேற மாறுது கோவமா. இன்னைக்கு கன்ஃபார்ம் அம்மா வீட்டுக்கு போயிருவேன்.
ஏம்மா என் பொண்டாட்டிய நல்லா புகழ்ந்து சொல்லுமா.
ஆமாண்டா, இதுக்கு தான் குறைச்சலா இருக்கு.
ஏம்மா ஏம்மா இப்படி நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்ப கோவப்படுற?
கொஞ்சம் நீ இந்த பக்கம் வா. அத்தே சொல்லுங்க அத்தே, எனக்கு இந்த Dress நல்லா இருக்குல்ல? உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் பட்டு சேலையை எடுத்து இப்படி நீ சுடிதார் தைச்சிருப்ப.
ஏம்மா அது சுடிதார் இல்லையா, லாங் கவுனா.
இவன் ஒருத்தன். என்னடி சிரிச்சுட்டே நிக்கிற? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா எனக்குள்ள சேலையில நீ இவ்வளவு பெரிய கவுனா இல்ல சுடிதாரா எதையோ ஒரு கன்றாவி எதையோ உன்னை தைச்சு போட்டிருப்ப நீ.
என்னது எங்க அம்மா இவ்வளவு கோவமா பேசுறாங்க? ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு இழுக்கும் போதே நினைச்சேன் இன்னைக்கு ஏதோ பெரிய சண்டை வரப்போகுது.
என்னது என்னைய போட்டு இப்படி திட்டிக்கிட்டு இருக்கீங்க? பின்ன உன்னை திட்டாம என்ன செய்ய? ஏத்தே இந்த சேலையை நீங்க தான் எனக்குன்னு தந்தீங்க.
ஏம்மா ஆமாம்மா, இந்த சேலையை நீ வச்சுக்கோ ராதிகா, நீங்க தானம்மா கொடுத்தீங்க, இப்ப ஏம்மா இப்படி பேசுறீங்க?
ஆமா நான் தான் கொடுத்தேன், இல்லைன்னு சொல்லல. அப்ப நான் அவகிட்ட நல்லா பேசிட்டு இருந்தேன். இப்பதான் எனக்கு இவ்வளவு பிடிக்கலையே. நான் கொடுத்த பட்டு சேலையை வெட்டி தைச்சு எப்படி இப்படி கவுனு கணக்கா போட்டுட்டு நிக்கிறா பாரு. <laughs> நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆக போகுது. எப்படியோ அத்தை நல்லா கோவப்பட்டு நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதே சாக்கா வச்சு நம்ம கிளம்பிட வேண்டியதான். அப்படியே கண்ணீரை விட்டு ஆக்டிங்கை விடுவோம். இங்க பாருடி, என்ன பண்ணுவியா ஏது பண்ணுவியா எனக்கு தெரியாது. எனக்குள்ள பட்டு சாரி எப்படி கொடுத்தனோ அப்படியே எனக்கு வேணும். ஏத்தே நான் இப்ப என்னத்தே பண்ணிட்டேன்னு என்கிட்ட இப்படி கோவமா நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? பின்ன கோவமா பேசாம உன்னை என்ன கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்களா? எனக்கெல்லாம் தெரியாது, நீ என்ன பண்ணுவியா ஏது பண்ணுவியா எனக்கு தெரியாது. நான் கொடுத்த பட்டு சேரி எனக்கு இப்ப வேணும். ஏங்க இங்க பாருங்க, நான் இந்த Dress எவ்வளவு ஆசையா நான் உங்க அம்மா கிட்ட காமிக்கலான்னு வந்தேன். ஆனா பாருங்க உங்க அம்மா என்னை எப்படி திட்டுறாங்கன்னு.
ஏம்மா ராதிகாவை திட்டாதம்மா.
டேய் நீ பேசாம இருடா. பாருங்க எனக்கு இந்த ஒரு Dress தைக்கிற கூட இந்த வீட்ல ஒரு சுதந்திரம் இல்ல, ஒரு உரிமை இல்ல. இந்த Dress தைக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியாடி நீ? ஏத்தே இந்த Dress தைச்சது போக ஒரு மீதி கொஞ்சம் துணி இருக்குதே, அதுல மூக்கு சிந்தருக்கு கர்ச்சீப்பு தைக்கலான்னு இருந்தேன்.
அடி பாவி, மீதி துணியில மூக்கு சிந்தருக்கு கர்ச்சீப்பு தைக்க போறியா? ஏத்தே, உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க தே. நான் ஒன்றும் உங்களை மாதிரியெல்லாம் என் கோவம் கோவம்லாம் பட மாட்டேன். உங்களுக்கு வேணும்னா ஒரு கர்ச்சீப்பு தைச்சு தாரேன். நானே ஒரு நல்ல பட்டு புடவையை கிழிச்சு இப்படி பண்ணிட்டாளேன்ட்டு நானே கோவத்துல இருக்கிறேன். நீ எனக்கு ஒரு ஒரு கர்ச்சீப்பு தைச்சு தருவியா?
ஆஹா, காலையில என் பொண்டாட்டி நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுறான்னு சந்தோஷமா இருந்தேன். இப்படி மாமியாரும் மருமகளும் சண்டை போட்டு இன்னைக்கு என்ன நடக்க போகுதோ தெரியலையே.
இங்க பாருடி, எனக்கெல்லாம் தெரியாது. இதே மாதிரி ஒரு பட்டு சரியை நீ எனக்கு புதுசா வாங்கி தந்தே ஆகணும். எங்க மாமியார் என்னை போட்டு என்ன குடும்பப்படுத்துறாங்க. இனிமேலும் இந்த வீட்டுல என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்கவே முடியாது.
ராதிகா, ராதிகா.
ஏங்க போங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு நான் போறேன்.
ராதிகா, ராதிகா.
ஏங்க போங்க, நீங்க ஒன்றும் எங்க அம்மா வீட்டுக்கு கொண்டு விட வேண்டாம். நானே எப்படியாவது ஆட்டோ பிடிச்சி போயிடுறேன்.
ராதிகா, ராதிகா.
இங்க பாருடா, உன் பொண்டாட்டி நல்ல பிளான் போட்டு தான் அவங்க அம்மா வீட்டுக்கு என்கிட்ட சண்டையை போட்டுட்டு போறா. போகட்டும், அவங்க அம்மா வீட்டுக்கு தானே போறா, எங்க போறா போகட்டும். நம்ம சிக்கன் பிரியாணி செஞ்சு சாப்பிடுவோம்.
அப்படியா? இது எனக்கு தெரியாம போச்சே.
<laughs> டேய், இன்னைக்கு நான் ரசமும் ஏதாவது அப்பளம் இதுவும் பொரிக்கலான் இருந்தேன். அதான் உன் பொண்டாட்டி உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டால, நம்ம இன்னைக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சு சாப்பிடுவோம்.
என்னம்மா சொல்ற? சிக்கன் பிரியாணி செய்ய போறியா?
ஆமாடா, சிக்கன் பிரியாணி தான் செய்ய போறேன்.
<laughs> இவன் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போனது எனக்கும் நல்லதா தான் போச்சு. எப்படியோ எனக்கு இன்னைக்கு சிக்கன் பிரியாணி கிடைக்குது.